பராசக்தி படம் மூலமாக, அதாவது பராசக்தி படம் என்றால் ஓல்டு படம், நம்முடைய சிவாஜி கணேசன் அதே பேர் வைத்து இப்போது சிவகார்த்திகேயன், அதர்வா, ஜெயம் ரவி இப்படி மூன்று இளம் நடிகர்கள் நடிக்கக்கூடிய ஒரு படமாக உருவெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த படம் ரிலீஸ் ஆவதற்காக வெயிட் பண்ணிருக்கு. ஆனா அந்த படத்தில் முதல் முறையாக தமிழ் சினிமாவில் காலெடுத்து வைத்த ஸ்ரீலீலா, இவங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அவங்களுக்கு இப்போ சமீபத்தில் கொஞ்சம் சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. சோசியல் மீடியாக்களில் பல விஷயங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன, எப்படி, என்ன விஷயம், அது எப்பேற்பட்ட விஷயம், அவங்க எப்பேற்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க, அதை பற்றி நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலீலா இவங்க வந்து தெலுங்குல வந்து இப்போ ஃபேமஸான ஒரு நடிகை, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நடிகை. தெலுங்கில் இப்போது ஹைலைட்டான ஒரு நடிகையாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லா நாட்டிய கலையும் தெரியும். நல்ல டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு மிக கலைச்சிறந்த ஒரு நடிகை. நடிக்குவாங்க, டான்ஸும் ஆடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நடிகை தமிழ் படத்தில் முதல் முறையாக பராசக்தி படத்தில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய தல அஜித் கூட படம் நடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கி அது உண்மையா பொய்யா நடிப்பு தல படம் வந்தால் தான் நமக்கு தெரியும் இவங்க அந்த படத்துல இருக்க போறானே. ஆனால் பராசக்தி படத்துல நடிச்சு முடித்திருக்காங்க. தமிழ் முதல் தமிழ் படமாக அவங்களுக்கு வெளியே வரப்போகிறது. ஆனால் இவங்களை பற்றி நம்ம என்ன பேச போகிறோம்னா, இவங்களை பற்றி இப்போ சமீபத்தில் சோசியல் மீடியாக்களில் சில தவறான சில விஷயங்கள் வெளியிட்டே கொண்டே இருந்திருக்கிறார்கள். அது ஸ்ரீலீலாக்கு தெரியாம இருந்திருக்கு. அது தெரிஞ்ச பிறகு அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை மூலமாக பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. உங்க வீட்டிலேயும் உங்களுக்கும் இருக்கிறது, தங்கை இருக்காங்க, அம்மா இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க, உறவினர்கள் இருக்காங்க, அத்தனை பேர்களும் பெண்கள் இருக்கிறாங்க, ஆண்களையும் இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்க ஏன் சிந்திக்காம சினிமாவில் ஒரு வட்டத்தில் சில நடிகைகளை பற்றி நீங்க இப்படி முகம் வெட்டி அது வெட்டி என்று சில தவறான செயல்களை செய்தி மூலமாக சோசியல் மீடியாக்கள் பரப்பிக்கொண்டே இருக்கிறீர்கள். இதனால் எங்கள் பேர் வந்து கெட்டு போகாது. ஆனால் சில சங்கடங்கள் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கும், சில ஒரு கவலைகள் எங்க உள்ளுக்குள்ளே ஒரு வேறாக ஊனிக்கொண்டே இருக்கும் என்று அந்த அறிக்கை மூலமாக பல சம்பவங்களை அவங்க வெளிப்படையாக சோகமாக மனசு நொந்தி அதை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சோசியல் மீடியா பண்ணாதீங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள் வந்து இப்போ நிறைய சோசியல் மீடியாக்கள் வந்து இந்த தப்பை தான் பண்றாங்க. எது கிடைக்காதா, யாரை நமக்கு என்ன பண்ணலாம், யாரை எப்படி எல்லாம் வெளியில கொண்டு வரலாம், இப்படியெல்லாம் பண்ணிட்டா நமக்கு சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆயிடலாம், இந்த நடிகை பற்றி இப்படி போட்டா நம்மளை பார்ப்பாங்க, நாலு பேர் நம்மளை ரசிப்பாங்க, நம்மளை பாற்றி நம்மளை நமக்கு முன்னுக்கு வர வேண்டிய இது தலையே சொல்லியிருக்கிறாரு நேர்கொண்ட பார்வை படத்துல. உங்கள் அதாவது உன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவங்களை ஏன் நீங்க கேவலப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க? அது எல்லாத்துக்குமே பதில் நியூஸ்ல இருக்குங்க. ஏன்னா ஸ்ரீ லீலாவுக்கு நடந்த சில விஷயங்கள், அதாவது அவங்களுடைய சில விஷயங்கள் நமக்கு ஏ சம்பந்தமான சில விஷயங்களை வெளிப்படையாக பேச முடியாததுனால தான் நம்ம இப்படி பேச, அது அத்தனையும் நீங்கள் வெளியில் கொண்டு வராதீர்கள். அவர்கள் வந்து நடிகையை தவிர ஒரு பெண்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த சமுதாயத்தில் பெண்களுக்கு ஒரு கண்ணியமான மரியாதை இருக்கிறது. அது பெண்கள் மட்டுமல்ல, நடிகைகளுக்கும் இருக்கிறது. நடிகைகள் என்றால் பெண்கள் தான், அதை மறந்துடாங்க. அவங்க வந்து படம் நடிச்சு நாலு காசு சம்பாதிச்சானா அவங்க நடிகைங்க, மோசமானவங்க, தப்பானவங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போறவங்க, அப்படியெல்லாம் நீங்க தப்பு கணக்கெல்லாம் போடாதீங்க. எங்களை பற்றி நீங்க சில விஷயங்கள் மீடியாவில், சோசியல் மீடியாக்களில் இது அவங்க தான் அவங்க தான் இப்படியெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி வெளிப்படையாக நீங்கள் சொல்லாங்க. ஒரு முகமுட்டி இப்போது பல நவீனங்கள், பல இன்டர்நெட்டுகள் இப்போது வளர்ந்து கொண்டே வருகிறது. பல இன்டர்நெட் மூலமாக ஒரு ஆட்களை நமக்கு எந்த அளவுக்கு மோசமாக காட்ட முடியும், எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக காட்ட முடியும் என்பதற்கான நெட்டிசன்கள் எல்லாம் இப்போ வளர்ந்துருக்கிறனால பல பேர்கள் பல விருப்பத்துக்கு பல பேர்கள் இது இந்த மாதிரி விஷயங்களை செய்துட்டு இருக்காங்க. அது அத்தனைக்கும் வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாங்க ஸ்ரீலீலா அவர்கள். இவங்க வந்து தெலுங்கு நடிகையாக இருக்கிறனால நம்ம தமிழ் யூடியூபர்கள் வந்து இப்படியெல்லாம் கழுவி ஊத்தலாமா? நிச்சயம் யூடியூபர்கள் வந்து நிச்சயம் சிந்திக்க வேண்டும். சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டும். நம்ம வீட்டிலையும் பெண்கள் இருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கும் நம்ம தங்கச்சி இருக்கிறாங்க, அக்கா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. இப்பேற்பட்ட பல கருத்துக்களை முன்வைத்து நமக்கு ஒரு நடிகையை கேவலப்படுத்த மறந்து விடுங்கள் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டி சொல்கிறேன். இப்பேற்பட்ட வருத்தக்குரிய விஷயம், அவங்க ஒரு நடிகை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள், சாதாரண ஒரு பெண்களாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சோசியல் மீடியாக்கள் இப்பேற்பட்ட விஷயங்களை கழுவி ஊத்தாது, அவர்கள் வெந்து விடுவார்கள். நீங்கள் மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் நிச்சயம் ஸ்ரீலீலாவுக்கு நடந்தது போல நாளைக்கு உங்கள் நடக்கலாம், எனக்கு நடக்கலாம், மற்றவர் நடக்கலாம், நம்ம கூட பிறப்புக்கு நடக்கலாம். அப்படிப்பட்ட பல சிந்தனைகளோட நீங்கள் செயல்பட்டு கொண்டால் ஒரு பெண்ணின் மானத்தை நமக்கு காப்பதற்கான முயற்சியில் நிச்சயமாக ஒவ்வொரு யூடியூபர்களும் ஒவ்வொரு சோசியல் மீடியாக்களும் நமக்கு இறங்கியிருந்து அதற்காக உழைப்போம் என்பதை நம்பிக்கை ஊட்டுங்கள் என்பதற்கான ஆணித்தரமான சில விஷயங்கள் இருப்பதை மட்டும் பேசுங்கள். அதுதான் உண்மை, நிஜம். தைரியத்தை கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கையான வார்த்தைகளும் அதில் அடங்கியிருக்கிறது. இப்பேற்பட்ட சம்பவத்துக்கு நடந்ததற்காக ஸ்ரீலீலாவின் பேராக நமக்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.